அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவான், வணக்கம். நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. அதாவது இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான ஒரு காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், சில வருட காலங்களாக எங்களுடைய நாட்டில் ஒரு பொருளாதார சுமை, என்றும் இல்லாத ஒரு பொருளாதார சுமை சில வருடங்களாக எங்களுடைய நாட்டில் ஏற்பட்டது. அதன் காரணமாக அதிகமானவர்கள் நினைத்தார்கள், நான் ஏன் இந்த நாட்டில் பிறந்தேன், நான் ஏன் இந்த நாட்டில் வசி பிறந்தவர்கள் யோசிக்கின்றார்கள், நான் ஏன் இந்த நாட்டில் வசிக்க வேண்டும் என்று நினைத்து, அதாவது அதிகமானவர்கள் படித்த இன்டலெக்சுவல், வசதி படைத்தவர்கள், வசதி படைத்த சமூகம், படித்த சமூகம், அதிகமானவர்கள் நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு மைக்ரேட் ஆகிவிட்டார்கள்.
মন্দিরে যাব না, শরীর আমার
ஏன்? அந்த சுமையை தாங்க முடியாது. அதனால் வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்ந்த காட்சிகள், இடம்பெயர்ந்த சம்பவங்கள் எங்களுடைய நாட்டில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
চেয়ারম্যান আমার
அன்புக்குரியவர்களே, ஆனாலும் எங்களுடைய நாட்டில் அதிகமானவர்கள் வறுமை, அதாவது பொருளாதார சுமை, பொருளாதார சுமை, பொருளாதார சுமை என்று பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஐந்து மந்திரிமாரும் சுகபோக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அதே போன்று அவர்களுடைய அடியாட்கள் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள்.
আমাদের
அவர்களுக்கு கீழால் உள்ள அனைவரும் சுகபோக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள்.
তাছাড়া পেনশন দিয়ে পেনশন দিয়ে পেনশন দিয়ে
அவர்களுடைய செயலாளர்கள் சுகபோகங்களை சுகபோக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் எம்மை போன்ற மக்கள் பொருளாதார சுமை சுமையிலிருந்து கலந்து கொள்ள முடியாமல் எவ்வளவோ இன்று வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
তাছাড়া আপন মানুষের কাছে
நான் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் ஒரு நல்லொரு நாடு, ஒரு செழிப்பான ஒரு நாடு, செல்வ செழிப்பான ஒரு நாடு, எல்லா வளங்களும் உள்ள ஒரு நாடு. ஆனால் எங்களால் பொருளாதார சுமையிலிருந்து நீங்க முடியாமல் இன்றும் நாங்கள் தவித்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் தான் மக்கள் எல்லோரும் என்ன செய்தோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு முன்னால் உள்ள தேர்தல்களில் நாங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் மாறி மாறி, பெரும்பான்மை கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்கள் எல்லோரும் அடுத்த கட்சிகளுக்கு, பெரும்பான்மை கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள், அதே போன்று இனத்துவேச கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் எல்லோரும் முடிவு செய்தார்கள், இந்த கட்சிகள் எங்களுக்கு இதுக்கு பிறகு தேவையில்லை, இவர்களுக்கு நாங்கள் வாக்களித்தது போதும். இந்த முறை எம்பிபியுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களிப்போம் என்று எல்லா அடிமட்டம் முதல் மேல்மட்டம் வரை முடிவெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிபர் தேர்தல் நடைபெறுகின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறுகின்றது. எந்த அளவுக்கென்றால் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டு விடாமுயற்சி பிரதி பலனளிக்கும் என்று சொல்வது உண்மைதான். உண்மையிலே அவர் விடாமுயற்சி செய்தார். அவருக்கு முடியும் என்பது அவருக்கு தெரியும். என்னால் இந்த நாட்டை கொண்டு செல்ல முடியும், என்னால் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று அவர் முயற்சி செய்தார். இப்பொழுதோ அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அமோக அம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவரை பார்த்தால் உண்மையிலே அம் ஐம்பத்தி ஐந்து வயது, ஆனால் தோற்றத்தை பார்த்தால் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது என்றுதான் மக்கள் சொல்லுவார்கள். ஏன் அவ்வளவு திடகாத்திரமானவர், அவ்வளவு கம்பீரமானவர், அவ்வளவு அதாவது ஆக்டிவான ஒரு மனிதர் போன்றுதான் எல்லோரும் சொல்லுகின்றார்கள். ஒரு திருப்புமுனை வரலாம், இவரை பார்த்தாலே ஒரு திருப்புமுனை வரலாம். அதற்காக வேண்டித்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பொறுப்படுத்திருக்கின்றார். நான் நாட்டை நல்ல முறையில் கொண்டு செல்வேன் என்று பொறுப்படுத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆட்சிக்கு யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும். அது அனுரகுமார வந்தாலும் சரி, ரணில் வந்தாலும் சரி, சஜித் வந்தாலும் சரி, நாமல் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் நாட்டுக்கு நல்லது நடக்கணும்.
পাঁচ
நாட்டில் உள்ள விலைவாசிகள் குறைய வேண்டும், பொருட்களுடைய விலைகள் குறைய வேண்டும். அடிமட்ட மக்கள் நல்ல முறையில் அவர்கள் மூன்று நேரம் சாப்பிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நோக்கம்.
ডাক্তার কত দিন পর বুঝতে পারছিস ওটা মনে করিস।
ஆனால் எந்த அளவுக்கு என்றால் கோட்டாபே ராஜபக்சேவுடைய, அதாவது மஹிந்த ராஜபக்சேவுடைய அரசியலில் தான் நான் நினைக்கிறேன், அவருடைய காலங்களில் தான் நினைக்கிறேன், அதிகமான ஊழல்கள் நடைபெற்ற காலம், அதிகமான பணங்களை களவாடிய காலங்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
কেন তুমি কাজ করো কেমন হ্যাঁ হ্যাঁ
ஒரு சிறிய ஒரு குடும்பத்துக்கு கிராமப்புறங்களில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தேவை குறைந்தது.
আমি করবো তোমার মনে বাসা করবো, তোমার রেজিস্টার করবো, এটা আমি তোমার জন্য দোয়া করি।
ஆனால் இப்பொழுதோ இந்த அரசாங்கம் ஏகேடி உடைய அரசாங்கம், என்பிபி உடைய அரசாங்கம் வந்திருக்கின்றது.
না বলে যদি রাখিস সেটা আবার তোমার
நாட்டுக்கு நல்லது செய்வார்கள், மக்கள் நல்ல மக்களுக்கு நல்ல நல்லது கிடைக்கும் என்று மக்கள் எல்லோரும், நான் மட்டுமல்ல, எல்லா மக்களும் பொதுவாக நூற்றுக்கு தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து வீதமான மக்கள் நம்புகின்றார்கள் எம்பிபியுடைய அரசாங்கம் நல்ல முறையில் மக்களை கவனிப்பார்கள், பொருளாதாரங்களுடைய விலையை குறைப்பார்கள், பொருட்களுடைய விலையை குறைப்பார்கள் என்று இந்த அரசாங்கத்தை நம்புகின்றது.
একটা মানুষের সাথে যদি কথা বলা মারা যায়, একটা মানুষের সাথে যদি কথা বলা মারা যায়,
நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வாக்களித்தோம் அவர்களுக்கு. வாக்களித்தவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். இப்பொழுதுதான் ஒரு கிழமை அவர் அரசு அதாவது ஜனாதிபதியாக அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பொறுமையாக இருப்போம். இப்பொழுது முட்டையுடைய விலை குறைந்திருக்கின்றது, பெட்ரோலுடைய விலை குறைந்திருக்கின்றது, டீசலுடைய விலை குறைந்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? ஊழல் செய்தவர்களை கட்டாயம் தேடி பிடித்து அந்த சொத்துக்கள் அனைத்தையும் அரச உடைமையாக்க வேண்டும். இவருடைய முதலாவது அதாவது தேர்தல் பிரச்சாரத்தில் முதலாவது அவர்கள் அவருடைய பேசு பொருள் என்னென்னா, நாங்கள் ஊழல் செய்தவர்களை தேடி பிடிப்போம், ஊழல் செய்தவர்களிடத்திலிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்வோம், ஊழல் செய்தவர்களிடத்திலிருந்து பணங்களை பறிமுதல் செய்வோம் என்பதுதான் அவருடைய மேனிஃபெஸ்டோ. அன்புக்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். வந்திருக்கின்றார்கள், அதர் அதிபர் பதவியை எடுத்திருக்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் இலங்கை நாட்டு பிரஜை என்ற வகையில் பொறுமையாக இருப்போம். உண்மையில் நாட்டில் அதாவது ஒரு மாற்றம் உருவாகுவதைத்தான் முழு இலங்கை மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஊழலற்ற நாடாக, corruption less country, drugs கண்ட்ரியாக உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் மக்கள் இந்த இரண்டு நோக்கத்தையும் வைத்துத்தான் corruption less country, drugs கண்ட்ரியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் எம்பிபியுடைய தலைவர் ஏகேடி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். மக்களுடைய பொருளாதார சுமை குறைக்கப்பட வேண்டும், அவர் மக்களுடைய பொருளாதார சுமை குறைக்கப்பட வேண்டும். அவருடைய மெனிஃபெஸ்டோவும் அதுதான், மக்களுடைய பொருளாதார சுமையை நான் குறைப்பேன் என்பதுதான் அவர்களுடைய மெனிஃபெஸ்டோ. எனவே மக்கள் அந்த அந்த கட்சியின் மீது, அந்த தலைவர் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். எம்பியுடைய எம்பிபியுடைய அரசாங்கம் நாட்டை நல்லதொரு நிலைமை கொண்டு வருவார்கள் என்று அதீத நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இவ்வளவு காலமும் அரசியல்வாதிகள் அதாவது தேடியதை பொக்கட்டுக்குள்ளே தான் போட்டார்கள். அதாவது ஒரு லட்சம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டால் பத்து ரூபாய் தான் அவர்கள் மக்களுக்கு செலவழிப்பார்கள். அடுத்த ச பணம் எல்லாம் அவருடைய பொக்கெட்டுக்குள்ளே. ஜெனரேஷன் பை ஜெனரேஷனாக அவர்கள் ஏழு பரம்பரைக்கு அவர்கள் சொத்துக்களை தேடி அப்படியே எல்லா வங்கிகளிலும் டிபாசிட் பண்ணி பண்ணியிருப்பார்கள். கட்டாயம் இல்லை என்பதற்கு இல்லை. சென்ற அரசாங்கங்களில் அங்கம் வகித்த அதாவது அங்கம் வகித்தவர்கள் நாற்பது வருடம் அரசியல் பாராளுமன்றத்தில், முப்பது வருடம் முப்பத்தி ஐந்து வருடம் பாராளுமன்றத்தில், முப்பது வருடம் பாராளுமன்றத்தில், இருபத்தி ஐந்து வருடம் பாராளுமன்றத்தில், இருபது வருடம் பாராளுமன்றத்தில். அன்புக்குரியவர்களே, இந்த நாற்பது வருடம் இருந்த பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? முப்பத்தி ஐந்து வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? முப்பது வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? இருபத்தி ஐந்து வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? இருபது வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? ஆனால் செய்த சேவை துளி அளவுதான். ஆனால் அவர்கள் சம்பாதித்தது பெரும் மலை அளவு என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர்கள் பரம்பரை பரம்பரைக்காக அவர்கள் எல்லா சொத்துக்களையும் தேடி வைத்து விட்டார்கள். ஐந்து வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தால், மாகாண சபையில் ஐந்து வருடம் இருந்தால், பிரதேச சபையில் ஒரு மூன்று வருடம் இருந்தால் அவன் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரனாக, அவன் ஒரு பெரிய மல்டி மில்லியனாக ஆகிவிடுவான். உதாரணமாக, அதாவது பிரேமதாசவுட காலத்தில் பிரதேச சபையில் இருந்தவர்கள் சம்பாதிக்கவில்லை. எப்பொழுது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார்களோ, ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால பிரதேச சபை தலைவர் உட்பட பிரதேச மந்திரிமார் அனைவரும் தாராளமாக சம்பாதித்திருக்கின்றார்கள். ஏன்? அவருக்கும் இலாபம், அந்த ஆட்சி செய்யக்கூடிய தலைவருக்கும் இலாபம். அந்த அளவுக்கு சம்பாதித்திருக்கின்றார்கள் மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்தில், சென்ற அரசாங்கங்களில். இதுவெல்லாம் எங்கால வந்த பணம், எங்கால கிடைத்த பணம் என்று மக்கள் சிந்தித்தார்கள். எங்களுக்கு அரசியல் மாற்றம் வேண்டும் என்று மக்கள் சிந்தித்தார்கள். மக்கள் யோசிக்க தொடங்கினார்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள், வாலிபர்கள், அதே போன்று படித்தவர்கள், படிக்காதவர்கள், அடுத்த கட்சிகளுக்கு வாக்குகளை கொடுத்து கொடுத்து இருந்தவர்கள் எல்லோரும் என்ன செய்தார்கள்? மக்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். இதற்கு பிறகு நாம் இப்படி முட்டாளாக கூடாது. ஒரு போத்தல் சாராயத்துக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் ஒரு சோத்து பார்சலுக்கும் நாங்கள் இதற்கு பிறகு சோரம் போகக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்கள் முடிவெடுத்து எம்பிபியுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை தலைவராக, நாட்டுடைய தலைவராக, நாட்டுடைய அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கான்ஃபிடன்ஸ், அதாவது நம்பிக்கை வைக்கின்றோம். இந்த நாட்டுடைய தலைவர் இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் நாட்டுக்கு நல்லது செய்வார், மக்களுக்கு நல்லது செய்வார் என்று நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். அத்தோடு இன்னொரு கா இன்னொரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். ஒரு குழந்தையுடைய ஒரு காணொளி ஒன்று ஃபேஸ்புக் மூலமாக பகிரப்பட்டு பகிரப்பட்டிருந்தது. உண்மையில் இப்படியும் ஒரு நேரம் சாப்பிட வழி இல்லாமல் மக்கள் இருக்கின்றார்களா என்ற சிந்தனை என்னுடைய உள்ளத்தில் இன்று வரை ஓடிக்கொண்டே உறைந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் ஒரு சம்பவத்தை பார்த்தேன். வீடு இல்லாமல், அதாவது சாரிகளால் சாரியால் வீட்டை மா வீடு மாறி ரெண்டு சுவத்தையும் அமைத்து அந்த வீட்டில் அந்த குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது இலங்கையிலே இருக்கின்றது, வேறு நாட்டில் இல்லை. இப்படியான மோசமான விடயங்களை இலங்கையிலிருந்து இல்லாமலாக்க வேண்டும். இவ்வளவு கஷ்டங்களுக்கு மக்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். கஷ்டங்களை இப்படியான கஷ்டங்களை இப்ப இப்படியான மக்களை அரசாங்கம் தேடி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே போன்று எந்த அளவுக்கு என்றால், சென்ற ஜனாதிபதி, சென்ற அதிபர், அதாவது இவருக்கு முன்னால் இருந்த அதிபர் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? பார் லைசன்ஸ் அதிகமாக அதிகமான எம்பிமாருக்கு கொடுத்திருக்கின்றார். அதாவது முந்நூறு பார் லைசனுக்கும் அதிகமாக கொடுத்திருக்கின்றார். ஏன்? Corruption less country, drugsless country. இவருடைய நோக்கம் என்ன? போதை உள்ள போதை உள் போதைக்கு அடிமையான நாடாக மாற்றுவதா அல்லது போதை அற்ற நாடாக மாற்றுவதா? முந்நூறு பார் பெர்மிட் கொடுத்தால் போதை உள்ள நாடாகத்தான் மாற்ற மாற்ற நினைத்திருக்கின்ற நினைத்திருக்கின்றார். ஆனால் அல்லாஹ் பாதுகாத்து விட்டான், இறைவன் பாதுகாத்து விட்டான். அவரை அல்லாஹ் அதிபராக தெரிவு செய்யாமல் நல்லதொரு மனிதரை தெரிவு செய்திருக்கின்றான். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் எங்களுடைய சமூகத்தை போதைக்கு அடிமை அடிமையான சமூகமாக மாற்றக்கூடாது. முந்நூறு அதாவது பார் லைசனுக்கும் அதிகமாக கொடுத்திருந்தால் போதை உள்ள நாடாகத்தான் எங்களுடைய நாடு மாறும். ஏற்கனவே போதை உள்ள நாடுகளில் பத்துக்கு உட்பட்ட நாடுகளில் ஒன்றாக ஸ்ரீலங்கா இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த முந்நூறு பார் பெர்மிட்டை கொடுத்தோ முந்நூறு பார் பெர்மிட்டும் துறந்தால் இன்னும் அதாவது அதற்கு முன்னால் வரும் பத்து இல்லை ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு அல்லது முதலாவது இடத்துக்கு வரலாம். எனவே இவ்வாறான விடயங்களை இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தலைவர் செய்ய மாட்டார் என்று நான் நினைக்கின்றேன். அதே போல இன்னும் சில விடயங்கள் முகப்புத்தகத்திலே பார்க்கும் பொழுது சந்தோஷத்தை அளிக்கின்றது. இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு செருப்படியாகத்தான் இது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். களுத்துறையைச் சேர்ந்த சகோதரர் கௌஸ் என்பவர், அதாவது அவர் சாதாரண ஒரு தொழிலாளி, சவுதியிலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண சம்பளத்துக்கு சாதாரண ஒரு தொழில் ஒன்று செய்யக்கூடியவர். அவர் சொல்லு சொல்லுகின்றார் என்ன, ஜனாதிபதி அவர்களே, நான் நாட்டுடைய கடனை மீட்பதற்கு ණය ගෙවන්න රටේ ලංකාව ණය ගෙවන්න මං ඩොලර් දෙසීයක් දෙන්නම් මං වෙනුවෙන් කියලා එතුමා කියලා තියෙනවා. එයා සාධාරණ පොඩි පඩියට වැඩ කරන මිනිහෙක්. ඒ වගේ ඔක්කොමලා හිතුවොත් අපේ දෙසිය විසිපස් දෙනාම හිතුවොත් මෙච්චර ණය ගෙවන්න ඕනේ අපි. කොච්චර දුරට අපි ණය දෙන්න තියෙනවා. ඒ පොඩි මිනිහෙක් කියලා තියෙනවා, ප්‍රකාශ කරලා තියෙනවා, මං රට වෙනුවෙන් දෙසීයක් දෙන්නම් අනුර කුමාර දිසානායක ප්‍රෙසිඩන්ට් ජනාධිපතිතුමනි, කොහොමද මං දෙන්න ඕනයි කියලා එයා අහලා තියෙනවා. ඒ වගේ තව පොඩි ළමයෙක් පොඩි ළමයෙක් වයස දොළහක් මං හිතන්නේ වයස දොළහ ළමයෙක්, එයාලා ඉන්නේ ඇමරිකාවල. අනුර කුමාර දිසානායක අංකල් මං මගේ තාත්තා ගාව ඩොලර් දාහක් අරගෙන තියෙනවා ලංකාවේ තියෙන ණය ගෙවන්න, මං කොහොමද ඒක දෙන්න ඕනයි ඔබතුමාට කියලා එයා අහලා තියෙනවා. එහෙම ගොඩාක් අය ඉදිරියට ඇවිල්ලා තියෙනවා. ලංකාව තියෙන ණය ගෙවන්න ගොඩක් අය ඉදිරියට ඇවිල්ලා තියෙනවා. எனவே அன்புக்குரியவர்களே, நான் நினைக்கின்றேன், எல்லோரும் நினைக்கின்றார்கள், எல்லோருடைய கருத்தும் என்னவென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அரசாங்கம் பாராளுமன்றத்திலும் அவர்களுக்கு மெஜாரிட்டி பெரும்பான்மை கிடைக்க வேண்டும். கிடைத்தால் அவர்களுக்கு இலகுவாக இந்த அரசாங்கத்தை செய்து நல்ல முறையில் நாட்டை ஒரு செழிப்பான ஒரு வளமான ஒரு நாடாக கொண்டு செல்ல முடியும் என்பதுதான் எல்லோருடைய அவாவும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு அமோக வாக்குகளை அளித்து அவர்களுக்கு அமோக வாக்குகளை அளித்து நாட்டை நல்லதொரு நிலைமை கொண்டு வந்தால் போதும். எங்களுக்கு அவர் தந்தோ தரலையோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு கை இருக்கின்றது, சம்பாதித்து மாஷா அல்லாஹ் சாப்பிடலாம், குடும்பத்தை பாதுகாக்கலாம். எனவே எல்லோருக்கும் என்ன தேவை? பொருட்களுடைய விலை குறைய வேண்டும், எங்களுடைய பொருளாதாரத்துடைய விலை குறைய வேண்டும். இன்று ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போனால் கடைக்கு கொண்டு சென்றால் ஒரு கிலோ சீனியும் ஒரு கிலோ வெங்காயமும் ஒரு கிலோ இன்னும் என்ன சரி ஒரு சாமானும் தான் வாங்க முடியும். ஒரு சொ ஒரு சின்ன ஷொப்பிங் பேக்குக்குள்ளால தான் ஆயிரம் ரூபாயுடைய சாமான் எடுத்து வரலாம். அந்த அளவுக்கு நாட்டுடைய நிலைமை மிக படு மோசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நிலைமைகளை அப்படியே மாற்ற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருடைய அவாவும். எனவே நாங்கள் பல எதிர்பார்ப்புகளை வேண்டி நிற்கின்றோம் அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடத்தில். எனவே வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.